தற்போது இவர்வும் இவருடைய மனைவி நக் ஷத்ராவும் இணைந்து ஹை ஆன் காதல் என்ற வெப் சீரிஸில் நடித்திருக்கிறார்கள். இந்த சீரிஸ் ஆஹா ஓ டி டி தளத்தில் வெளிவந்துள்ளது. இந்த தம்பதி கூடிய விரைவில் குழந்தையை பெற்றெடுக்கவுள்ளனர். நான் பொறுப்பாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போறேன். அடுத்த பேச்சுவார்த்தைகள் உறுதியானதும் சொல்றேன். இந்த ஹை ஆன் காதல் வெப் சீரிஸ் ரொம்பவே நல்லா வந்திருக்கிறது. ஒரு மாநகரத்துல தனியாக வீடு எடுத்து இருக்கிற கணவன் மனைவியை பற்றிய கதை. இது பலருக்கும் கனெக்ட் ஆகும். இந்த சீரிஸ்ல நானும் என் மனைவியும் சேர்ந்து பண்ணினால் நல்லா இருக்கும்னு இயக்குனர் சொன்னாரு. நக்ஷத்ரா என்னையவே ஓவர் டேக் பண்ணிட்டு போயிட்டா. முதல்ல பயம்லாம் நிறையாவே இருந்துச்சு. இப்போ மக்கள் தங்களோட தினசரி வாழ்க்கையோட கனெக்ட் பண்ணிக்கிற மாதிரியான விஷயங்கள் இருந்தால் நிச்சயம் அவங்களுக்கு பிடிக்கும். இந்த சீரிஸ்ல மொத்தம் நான்கு எபிசோடுகள் இருக்கிறது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு எமோஷன் சார்ந்து இருக்கும். இவரோட காமெடி விஷயங்களை ரொம்பவே ரசிச்சேன். இந்த சீரீஸ் புள்ளில விஜயோட லவ் பக்கத்தை பார்த்துட்டேன். இவரை நடிகராக நான் ரசிச்சிருந்தாலும் எனக்கு இவரை இயக்குனராக ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப சீக்கிரமாகவே யூடியூப் சேனலை தொடங்கிட்டேன். இப்போ என்கிட்ட பலர் vlogs பண்ண சொல்றாங்க. யூடியூப் ஒரு பேட் ஐடியாதான். சின்ன வயசுல இருந்தே சொந்தமாக ஒரு வீடு கட்டணும்னு கனவு. இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் எனக்கு பெருமையாக தான் இருக்கு. முதல்ல கர்ப்பமாக இருக்கேன்னு பிராங்க் பண்றான்னு நினைச்சேன். இப்போ ஹாட்ஸ்டாருக்கு நூறு எபிசோடுகள் டைரக்ட் பண்றேன்.